நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது கனவா மீன் கிரேவி. தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு தேவைப்படும் பச்சை மிளகாய், தேங்காய் கூட மிளகு, ஜீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கனவா மீன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகா கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். என் பையன் காரம் ரொம்ப சாப்பிட மாட்டான், அதனால் ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. எப்போதும் நான்வெஜ்ஜுக்கு வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் கனவா மீனை எடுத்து போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான் கிரேவிக்காக. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 பிஞ்ச். நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு மூடி வைக்கணும் 2 நிமிஷம். 2 நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்தா கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். அதை நல்லா கிளறி விடுங்க.
இது விட்டதும் தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன், காரம் கம்மியாக. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணி கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்க கொஞ்சம் நேரம் கொதிச்சதும் நம்ம தேங்காய் கூட மிளகு, ஜீரகம், சோம்பு அரைச்சி வச்சுருப்போம். அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு கொதிக்க விடலாம். இதை நல்லா கொதிக்க விட்டு நல்லா கிரேவி ஆகுற வரையும் நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கிரேவி ஆனதும் இறக்கிட வேண்டியதான். நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போது கனவா மீன் கிரேவி தயார்.